வணக்கம். அலங்காநல்லூர் ஒன்றியம் பாலமேடு வட்டம் மரவப்பட்டி கிராமத்தை சேர்ந்த திரு நல்லதம்பி அவர்கள் வந்து சுமார் வந்து இப்போ 5 ஏக்கர் அளவுக்கு வந்து என்னது கொய்யா விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை விவசாயத்திற்கு வர்றதுக்கு வர துடிக்கும் ஒரு முன்னோடி நபர் இவர். பல விவரங்கள் இயற்கை விவசாயம்னால பெறக்கூடிய நன்மைகள், அதனால் பெறக்கூடிய மகசூல்கள் எல்லாத்தையும் நான் வந்து விவரித்து சொன்னேன். ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு நம்மளுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய வந்து பொருட்கள்லாம் நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து என்ன அந்த வாங்கக்கூடிய பொருட்களை வச்சு இப்போ வந்து என்னென்னா நம்ம டெமோ ப்ராசஸில் வந்து நம்ம இருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டரு கணக்கில் தண்ணியில் கரைச்சி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுமார் வந்து பார்த்திங்கன்னா அவர் நாட்டு கொய்யா, ஹைப்ரிட் வெரைட்டியில் இருக்க கொய்யா எல்லாமே வச்சுருக்காரு.
வணக்கம், என் பேர் நல்லதம்பி. இந்த மாதிரி சத்திய பயா இயற்கை உரம்னு சொன்னாங்க. அதை செய்முறையை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 250 மரத்துக்கு ஊற்றணும். அது அரை பேரல் தண்ணி நிறச்சிக்கிறணும். கோல்டு சொல்லி இந்த பாக்கெட் பேர். இது அரை லிட்டர் டம்மில் இதை கலக்கணும். இது வந்து எர்த்து பவர். இதில் வந்து 1 லிட்டர் போட்டு கலக்கணும் இந்த தண்ணியில். இப்போ இதை ஒரு பேரலில் ஊற்றிக்கணும். இது வந்து போரான். இது வந்து 1 கிலோ இந்த பாட்டில் சேர்த்துக்கணும். டேம் இது வந்து 1 லிட்டரு இதில் டம்மில் கலக்கணும். இது பயோ என்பிகேல் 1 லிட்டரு ஊற்றணும். இது பேர் சூடோமோனாஸு. இது 1 லிட்டரு கலக்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி ஒரு ஒரு செடிக்கும் ஒவ்வொரு லிட்டரு மருந்தை ஊற்றணும். இயற்கை உரம் அதை பார்த்து கலக்கி ரெடி பண்ணி ஊற்றி ரெடி பண்ணி இருக்குது. நன்றி, வணக்கம்.